வெட்டை நோய், பெண் ஆணுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் நோய்கள், உடல்ல நிறைய இடத்தில் இருக்கக்கூடிய புண்கள், குறிப்பாக கால்களில் பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற புண்கள், சர்க்கரை நோயாளிகளுக்கு பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற புண்கள், முடக்குவாதம் சார்ந்த வலிகள், சொறி சிரங்கு சார்ந்த பிரச்சனைகள், முகத்தில் ஏற்படுகின்ற மங்கு நோய்கள், வயிறு வலி மற்றும் கண் புகைச்சல் நோய் வரை உடலில் இருக்கக்கூடிய சிரமங்களை குறைத்து உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து தான் இந்த முடக்கத்தான் பால் கஷாயம். இதை செய்ய தேவையான பொருட்கள் என்ன, இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத பார்ப்போமா? ஒரு 100 மில்லி பால்னு வச்சுங்களேன், அது கூட ஒரு 200 மில்லி தண்ணீரை சேருங்க. அதில் இந்த முடக்கத்தான் இலைச்சாறு 10 மில்லி தண்ணீரில் ஊற வைத்து தோல் உரித்து மையாக அரைத்து வைத்திருக்கக்கூடிய பாதாம் பருப்பு ஒரு 4 கிராம், நான்கே நான்கு உலர்ந்த நாட்டு கருப்பு விதை இருக்கக்கூடிய திராட்சையுடைய விழுது ஒரு 4 கிராம், அது கூட ஒரு 2 சிட்டிகை பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். நல்லா கொதிக்க வச்சு பால் அளவுக்கு சுண்ட வச்சு துணி போட்டு வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த கஷாயம் இருக்கு இல்லையா, காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு சாப்பிடுங்க. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன் என்னன்னா, வெட்டை நோய் வேகமாக தீர்வதை பார்க்க முடியும்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் DR.SHREEVARMA's.